தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல், திமுக பெண் மேயர் கைதாகின்றார். நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல், திமுக பெண் மேயர் கைதாகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி, இவர் பிடிஆர் தியாகராஜனின் ஆதரவாளர் ஆவார். இவருடைய கணவர் பொன் வசந்த் சமீபத்தில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் மாநகராட்சிக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சொத்து வரி இழப்பு ஏற்பட்டுள்ளது. புதிதாக கட்டப்பட்ட கட்டிடங்களுக்கு சொத்து வரியானது குறைத்து மதிப்பீடு செய்து சொத்து வரி விதிக்கப்பட்டது. இது மிகப்பெரிய ஊழல் அம்பலமாகியுள்ளது. இதனால் மாநகராட்சிக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரி இழப்பு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டிடத்துக்கு சொத்து வரி ஐந்து லட்சம் என்று சொன்னால் இவர்கள் அந்த கட்டிட உரிமையாளரிடம் பேசி ஐம்பதாயிரம் ரூபாய் நிர்ணயித்து வசூல் செய்துவிட்டு அந்த கட்டிட உரிமையாளரிடம் கையூட்டு வாங்கி கொள்கிறார்கள். இதன் காரணமாக மாநகராட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரி இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக இதனை ஆய்வு செய்த அப்போதைய ஆணையர் தினேஷ் அவர்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். மத்திய குற்றப்புலனாய்வுத்துறை இதனை விசாரித்தது. ஊழல் செய்தது அம்பலமாகியுள்ளது. இதில் மண்டல தலைவர்கள் ஐந்து பேர் சம்பந்தப்பட்டுள்ளனர். இதனை விசாரித்த மு க ஸ்டாலின் அவர்களை ராஜினாமா செய்யும்படி அறிவித்தார். இன்று காலை அதிமுக மதுரை மாநகராட்சியில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஊழல் சம்பந்தமாக அதனை கண்டித்து மதுரையில் மாபெரும் போராட்டம் நடத்தியது. இந்த சூழ்நிலையில் மதுரை மாநகராட்சி நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஊழலில் மாநகராட்சி மேயர் இந்திராணிக்கும் சம்பந்தம் உள்ளது தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக மதுரை மாநகராட்சி பெண் மேயர் இந்திராணி எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. மண்டல தலைவர்கள் ஐந்து பேரும் கைது செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. இது திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.